இன்று என்னை சிந்திக்க வைத்த ஒரு கேள்வி ஒரு இளைஞரால் எழுப்பப்பட்டிருந்தது. அது என்னவென்றால், வாடகை வீட்டில் குடியிருந்தால் என்ன குறைந்துவிடும், எதற்காக சொந்த வீடு வேண்டும் என்று எல்லோரும் போராடுகிறார்கள்? கட்டாயம் நான் சொந்த வீடு வாங்க வேண்டுமா? எத்தனையோ அழகான வாடகை வீடுகள் இருக்கின்றனவே என்று கேட்டார். இதுதான் காக்கை கூட்டில் குயில் முட்டையிடும் கதை போன்றது. கண்டிப்பாக நமக்காக ஒரு சொந்த இடம் இந்த பூமியில் நாம் வாழும் வரை தேவை. இதை உணர்ந்தவர்கள் பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். வீடுகள் எல்லோரும் வாங்க முற்படுகிறார்கள். கடன் வாங்கியாவது தனக்கென ஒரு சொந்த இடம் வேண்டும் என்றுதானே எல்லோரும் விரும்புகிறார்கள். இதில் என்ன சந்தேகம்? உணவு, உடை, உறையுள் இவையெல்லாம் நமக்காக நாம் தேட வேண்டியதுதானே. வேலை நிமித்தமாக மற்ற காரணங்களுக்காக நாம் நாடு விட்டு நாடு செல்கிறோம், ஊர் விட்டு ஊர் செல்கிறோம். அலுவலகத்திற்கு பக்கத்தில் வேண்டும் என்பதற்காக நாம் சொந்த வீட்டை கூட மாற்றிக்கொண்டு செல்ல வேண்டிய நேரம் வரும். ஆனால் நமக்காக ஒரு இடம் இருக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. உயிர் வாழ உணவு, மானத்தோடு உயிர் வாழ உடை, அச்சமின்றி உயிர் வாழ இருப்பிடம் தேவைதானே. ஐந்தறிவு உயிரினங்கள் கூட தங்களுக்காக இருப்பிடத்தை தேர்வு செய்து வசிக்கின்றன, கூடு கட்டி வாழ்கின்றன. ஒரு பொந்து அதை தேர்வு செய்து அதில் வாழ்கின்றன. ஆறறிவு படைத்த நாம் அங்கு மற்ற உயிரினங்கள் வந்து தொல்லை கொடுக்கக்கூடாது என்று தானே அந்த மாதிரி பறவைகள் ஒளிந்து வாழ்கின்றன. தங்களுடைய சேஃப்டியை உறுதி செய்து கொள்கின்றன. மனிதனுக்கும் சேஃப்டி முக்கியம். கண்டிப்பாக அவன் தன் குடும்பத்தோடு தன் பிள்ளைகளோடு வாழ விரும்பினால், தன் மனைவி பிள்ளை இவர்களோடு பாதுகாப்பாக வாழ விரும்பினால் தனக்கென்று ஒரு இடம் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுதான் நல்லது. இதை நான் புதிதாக சொல்லப்போவதில்லை. இந்த மாதிரி ஒரு கேள்வி எழும்போது கண்டிப்பாக இளைஞர்களுக்கு இது போன்ற சந்தேகங்கள் வரத்தானே செய்கின்றன. எப்போது வேண்டுமானாலும் காலி பண்ண சொல்லுவார்கள் வாடகை வீட்டில் இருந்தால். சில வீட்டு உரிமையாளர்கள் நிச்சயமாக கடுமையாக நடந்து கொள்வார்கள். எதற்காக? நீங்கள் உங்களுடைய இடம் இது எவ்வளவு சின்ன இடமாக இருந்தாலும் எளிமையாக இருந்தாலும் அதில் குடியிருக்க முயற்சி செய்யுங்கள் என்பதுதான் இன்றைய சிந்தனை.
இந்த பூமியில் நாம் வாழும் வாழ்க்கை நிரந்தரம் இல்லைதான். ஆனால் அதற்காக நாம் நம்முடைய இந்த குறுகிய பயணத்தை இனிமையாக்கிக் கொள்ளக்கூடாது என்று எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது. கண்டிப்பாக நம்முடைய பயணம் இந்த பூமியில் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நமக்கான ஒரு இருக்கையை எப்படி நாம் ரிசர்வ் செய்கிறோம், எப்படி ஒரு படுக்கையை நாம் ரிசர்வ் செய்கிறோம், பயணத்தின் போது வசதியாக செல்ல வேண்டும் என்று தானே ரிசர்வ் செய்கிறோம். அதுபோலத்தான் நமக்காக ஒரு இடம் இருந்தால் நல்லது. இல்லாவிட்டால் அதை நோக்கி நாம் பயணிக்கலாமே. ஒரு எளிமையான வீடு கட்டுவதன் மூலம் நாம் நம்முடைய தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள முடியும். நிச்சயமாக உங்கள் பெயரில் ஒரு வீடு இருந்தால் அது உங்களுக்கு அளவற்ற தன்னம்பிக்கையை கொடுக்கும். இதை நீங்கள் கட்டாயம் ஒவ்வொருவரும் மனதில் கொள்ளலாம். கடைசி காலத்தில் எனக்காக ஒரு இடம் தங்குவதற்கு இல்லையே என்று நினைக்கும் எத்தனையோ முதியோர்களை பார்க்கிறோம். முயற்சி செய்து பாருங்கள், வீடு கட்டலாம். எத்தனையோ நிறுவனங்கள் இதற்கான கடன் உதவியை செய்கின்றன. கண்டிப்பாக வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டா கண்டிப்பாக உங்களால் முடியும். இதை முயற்சி செய்யுங்கள்.